Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நான் நேற்று அனுமன் ஜெயந்திக்கு ஆஞ்சநேயருக்கு வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எப்பவும் இதே போல் எனக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு உதவுற மாதிரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அனுமன் ஜெயந்தி அப்போது நான் எளிமையாக எங்கள் வீட்டில் நான் பூஜை பண்ணியிருந்தேன். ஆஞ்சநேயரோட படமும் வச்சு அவரோட விக்கிரகமும் இருந்தது. அதை வச்சு அவருக்கு வெத்தலை மாலை சாத்தி அதுக்கப்புறமா துளசியால் அர்ச்சனை பண்ணி தான் இந்த பூஜையை நான் செஞ்சேன். அந்த பதிவை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறதுக்கு உண்மையான பக்தி இருந்தாலே போதும், கண்டிப்பாக அவரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த நேரமும் தன்னை மறந்து ஸ்ரீ ராமாயணத்தில் இருக்கும் அனுமனுக்கு தன்னை துதிக்கிறதை விட தனது இறைவனான ஸ்ரீராமனை துதிப்பதே அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால நம்ம ஆஞ்சநேயரை பூஜித்து எவ்வளவு தடவை முடியுமோ அத்தனை தடவைகள் ஸ்ரீராம ஜெயம் இல்லை ராம் ராம் ஜெய் ஜெய் ராம் அப்படின்ற மந்திரத்தை நாம ஜெபிச்சுட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறவங்க பூஜை நேரத்தில் இதர முக்கிய புண்ணிய தினங்கள்லையும் கண்டிப்பாக நாம விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்யலாம். இந்த விரதத்துக்கு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அசைவம் மட்டும் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. அதை முற்றிலுமா தவிர்த்துட்டு நீங்கள் ஆஞ்சநேயருக்கான பூஜைகள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, விரதம் இருக்கிறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். வடைமாலை வெத்தலை மாலையை நம்ம காரிய சித்திக்காக ஆஞ்சநேயருக்கு நாம சாற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல ஆஞ்சநேயர் வாளுக்கு ஒரு மண்டலம் 48 நாட்கள் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, இறுதி நாட்கள்ல விசேஷ பூஜை செஞ்சு முடிச்சோம் அப்படின்னா காரிய சித்தி நமக்கு ஏற்படும். நம்ம எந்த காரியத்துக்காக அந்த பூஜையை செஞ்சோமோ அது நிச்சயமா ஆஞ்சநேயர் நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆஞ்சநேயர் பூஜை செஞ்சுட்டு முடிச்சிட்டு கண்ணை மூடி கொஞ்சம் தியானிச்சுட்டு ராம் ராம் அப்படின்னு நாம சொல்லிட்டே இருக்கணும். அப்படி சொன்னாலே போதுமானது. அனுமனுக்கு இதை விட பிரியமானதுன்னு சொல்ல எதுவுமே இல்லை.
தியாகராஜ சுவாமிகள் வந்து 96 கோடிகள் இந்த மந்திரத்தை ஜெபிச்சு ஸ்ரீராம தரிசனத்தை அவரே பெற்றாரு. ஆஞ்சநேயர் மூல மந்திரத்தை தினமும் 3 முறையோ இல்லை 9 முறையோ இல்லை 27 முறையோ சொல்லிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இதனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், ஆயுள் விருத்தி, மனோவலிமை, இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பா மலை போல வர்ற கஷ்டம் பனி போல விலகிரும் அப்படின்னு சொல்வாங்க. இந்த மந்திரம் கூற கூற அதுக்கு உண்டான அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நிறைய கடன்பட்டு கலங்கி நிற்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு நிவர்த்தி அடையும். எதிரிகள் தொல்லையே இல்லாம போகும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதாவது சிறைவாச பயம் இது எதுவுமே இருக்காது. இந்த மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயரை வணங்க சிறைவாச பயம் சுத்தமா முற்றிலும் நீங்கும். பிரயாணம் செய்யும் போது கூட இந்த மந்திரத்தை நாம சொல்லிட்டே பிரயாணம் செஞ்சோம் அப்படின்னா போற காரியம் வெற்றியடைமாக முடியும். அதாவது நம்ம வீட்டில் வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒரு தனியாக ஒரு பூஜை அறை இருந்தாலே போதுமானது. இல்லைன்னா சுத்தமாக எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஆஞ்சநேயர் படத்தையோ இல்லை விக்கிரகத்தையோ வச்சு நீங்கள் வந்து பூஜை காலத்தில் ரொம்ப சுத்தமாக இருந்தால் போதுமானது. துளசி இலைகள் போட்டு நீங்கள் வந்து தீர்த்தம் வைக்கணும். சுவாமிக்கு பிடித்தமான நிவேதன பொருட்கள் வந்து வைங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச நிவேத்தியம் வைங்க. பூஜை செய்கிறவங்க வந்து ரொம்ப சுத்தபத்தமாக ஆத்மார்த்தமாக பயபக்தியோட செய்யணும். அதுபோல் பூஜை அறையும் நம்ம பூஜை செய்யக்கூடிய இடமும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்த ஒரு துணியால் தொடச்சி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் எப்போவுமே நல்ல மனம் வீசும்படியாக ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே காட்டி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த ஆஞ்சநேயரோட நம்ம வந்து ஆத்மார்த்தமாக அவரோட மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம மனசும் நல்லா வந்து எப்படி சொல்றது, கண்டிப்பாக நம்ம மனசு ஒருநிலைப்படும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை ஆஞ்சநேயரை நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறது. வீட்டில் ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அனுமன் சாலிசா. இதை வந்து இதில் வந்து 40 இது இருக்கும், 40 வரிகள் இருக்கும், அதாவது ஸ்லோகங்கள். அது ரொம்ப எளிமையாக தமிழ்லையும் இருக்குது. அது கிடைச்சா நீங்கள் கூகுளில் கிடைக்கும், கண்டிப்பாக அதை எடுத்து பாருங்கள். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த அனுமன் சாலிசா துதியை வந்து பாராயணம் செஞ்சுட்டே வாங்க. செவ்வாய் இல்லைன்னா சனிக்கிழமைகளில் தொடர்ந்து பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா நினைச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும்.
உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு மண்டலம் ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த அசைவ உணவுகளை தவிர்த்து இந்த அனுமன் சாலிசாவை பாராயணம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா 100 நாள் தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்க. நிச்சயமாக பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயமே நடக்கும். அவ்வளவு பெரிய விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும், கண்டிப்பாக கை கொடுக்கும். ஆஞ்சநேயரை நீங்கள் முழு மனதார பிரார்த்தனை பண்ணி இந்த அனுமன் சாலிசாவை வந்து பாராயணம் பண்ணுங்க. இன்னும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு சின்ன படம் இருக்குதுனாலும் போதும். துளசி வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்லும் போதும் ஒவ்வொரு துளசி இதழை ஆஞ்சநேயர் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க, போதும். நிச்சயமா உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருக்கட்டும், நியாயமான கோரிக்கைகள் நீங்க என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பா ராமபக்த அனுமன் வந்து உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பாரு. கண்டிப்பா நீங்க சந்தோஷமாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுதான் நான் வீட்டில் செஞ்ச பூஜை. இதில் வந்து உங்களுக்கு இந்த பதிவை வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு கேட்டுட்டு பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்தேன். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.